அன்பார்ந்த தமிழக பொதுமக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக தமிழக முதல்வர் எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கிறார்கள். இது எந்த முதலமைச்சர் வந்தாலும் செய்ய முடியாது. பெண்களுக்கு மாதம் 1000 உதவித்தொகையும் இலவச பஸ்ஸும் யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாதனை. இதை நம்ம ஒரு தமிழக முதல்வரை முதல்வர் என்று சொல்லையா, கடவுள் என்று சொல்லையா, அவ்வளோ பெரிய ஒரு தமிழக மக்களுக்கு நம்ம ஒரு பொக்கிஷமாக கிடைத்திருக்கிறார். ஆகையால் பொதுமக்கள் வர இருக்கின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். நான் பேசுவது தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் யூனியன் ஒன்றியம் சிவநாடானூர் கிளைச்செயலாளர் எம் அண்ணாதுரை, சிவநாடானூர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் எங்கள் அப்பா காலத்திலே திமுகவில் இருந்தவர் தான். நானும் அதே திமுகவில் இருந்து இப்போது கிளை செயலாளர் பதவி வர நான் அந்த ஊரில் உள்ள பொறுப்புகளை கவனித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிற சாதனையை யாராலும் மன நெஞ்சை தொட்டு பாருங்கள், மனச்சாட்சியை பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு மாதம் 1000 வந்தது உங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவியாக இருக்கும். நல்லா சிந்தித்து ஆமாம் கையில் தரான்னு நினைக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு திட்டங்களை தீட்டி ஏழை மக்களுக்காக, அவர் குடும்ப நல்வாழ்வுக்காக, வசதியானவர்களுக்கு பெருசாக தெரியாது, ஏழை மக்களுக்கு ஒரு பெரிய கை கொடுத்த மாதிரி தெரியும். அதனால் நல்லா மாறி மாறி சிந்திச்சு ஸ்டாலின் செய்த நன்மைகளை நான் ரொம்பலாம் சொல்ல விரும்பலை. பெண்களுக்கு இந்த ரெண்டும் பெருமையான சாதனை. அது யாராலும் மறுத்து சொல்ல முடியாது. எப்படி பணம் கட்டுதார் என்பது யாருக்கும் தெரியாது. அவ்வளோ அதிசயமாக தமிழக முதல்வர் நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கிறார். நாம் இவரை போற்றாத ஆளும் மனசுக்குள்ளே போற்றி தான் ஆகணும். வெளியே மாற்று கட்சிங்க என்ன பேசினாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளே அவர் நினைக்காமல் இருக்க முடியாது. மாதம் 1000னா அவர் ஒரு மாதம் இல்லை, 2 மாதம் இல்லை, அவர் நான் அரசியல் இருக்கும் வரை 1000ன்னு சொல்லிட்டார். அதனால் இது நீங்கள் மனசு பதிஞ்சு எந்த காலமும் நீங்கள் திமுகவில் எதிரி என்று நினையாமல் எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாருமே ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எப்போதும் போடுங்க. ஏன்னா இனி எந்த முதல்வர் வந்தாலும் இது மாறி போயிடும். அதனால் இங்கே கட்சி கட்சி நினைக்காமல் நல்ல முதல்வர் நமக்கு கிடச்சிருக்காரு. இதை எல்லாருமே சேர்ந்து எல்லா ஓட்டுகளையும் அளித்து சீரும் சிறப்புமாக நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று நமது மோடி நீக்கி வேறு பிரதமர் வந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் ஆட்சி செய்யவும் சிறப்பாக இருக்கும். அதனால் ஸ்டாலின் எடுக்கும் முடிவு ஒரு பெரிய முடிவானது. அதை நான்லாம் ஸ்டாலின் அவர்களை தெய்வமாக வணங்குகிறேன். இப்படிக்கு எம் அண்ணாதுரை. நன்றி, வணக்கம்.